Hello friends, praise Lord. So நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, நிறைய சர்ச்சஸில் வந்து மீடியாவில் யூடியூப் சேனலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. நிறைய நிறைய புது புது பிரச்சனைகள்லாம் வருது. என்னென்னா, சேனலை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லை மீடியா பசங்க வந்து வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக்கில் ஒரு சர்ச்சில் மீடியா பசங்க சேனலே டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கனால எப்படி ப்ராப்பராக வந்து உங்கள் சேனலை மெயின்டைன் பண்ணலாம். அதேமாதிரி என்னென்னா வந்து இப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கும் பாருங்களேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், யூடியூப் சேனல் வந்து நம்மளுடைய பர்சனல் மெயிலை க்ரியேட் பண்ணிடுறோம். க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த பாஸ்வேர்டு கொடுக்கறதுக்கு, எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ப்ரைவேசி இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எப்படி ப்ராப்பராக வந்து உங்கள் கண்ட்ரோலில் வச்சுட்டு நீங்கள் பாஸ்வேர்டு உங்கள் மெயில் ஐடி கொடுக்காம எப்படி உங்கள் மீடியா பசங்களுக்கு யூடியூப் பர்மிஷன்ஸை கொடுக்கலாம், உங்கள் சேனலை மேனேஜ் பண்ணுற பர்மிஷன்ஸை கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து தயவுசெய்து யாரும் உங்கள் பர்சனல் ஜிமெயிலில் வந்து சேனலை க்ரியேட் பண்ணாதீங்க. உங்கள் சர்ச்சுக்குன்னு தனியாக ஒரு ஜிமெயில் ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. கூகுள் போங்க, ஜிமெயில் அந்த இதை கிளிக் பண்ணுங்கள், create an account for my personal யூஸ்ன்னு கொடுங்க. இங்கே உங்கள் சர்ச் நேம், ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏதோ ஒரு சர்ச் நேம் கொடுக்குறேன், ப்ரேயர் சர்ச், ப்ரேயர் சர்ச்னு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இது என்ன, இதை உங்கள் டேட்டா பட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். 18 வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் குழந்தைய நினச்சி, சைல்டு நினச்சி ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் எனேபிள் ஆகாது. நெக்ஸ்ட் உங்கள் மெயில் எப்படி இருக்குன்னு கேட்குது. ஸோ நீங்கள் ப்ரேயர் சர்ச் யூடியூப் அப்படின்னு போட்டு உங்கள் டேட்டா போட்டு நம்பர் ஏதோ ஒன்று கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னே க்ரியேட் ஆயிடுச்சு. உங்கள் பாஸ்வேர்டு ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், அந்த கோடை நீங்கள் என்டர் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் கோட் என்டர் பண்ணதுனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஆட் ரெக்கவரி இமெயில் நீங்கள் ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணலன்னா தேவையில்லை, ஸ்கிப் கொடுத்துருங்க. ஜஸ்ட் கீழே வந்து அக்ரி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ என்னென்னா வந்து ஒரு யூடியூப் சேனல் நம்ம க்ரியேட் பண்ணணும். ஜஸ்ட் இந்த டாட்ஸ் கிட்ட போங்க, யூடியூப் கிளிக் பண்ணுங்க. இப்போ யூடியூப் பேஜில் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ சைன்இன் கொடுங்க, சைன்இன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் சர்ச் லோகோ அல்லது உங்கள் பிக்சர் போட்டுக்கோங்க, சர்ச் நேம் கொடுத்துக்கோங்க, ஹேண்டிலில் வந்து உங்கள் சர்ச் நேம் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க.
ஆல்ரெடி இது யாரோ யூஸ் பண்ணுறாங்க, அதனால் அன்அவைலபிள். சும்மா இங்கே சஜஸ்ட் பண்ணுறது நம்ம வச்சுக்கலாம். Create a channel. இப்போ சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா வந்து இப்போ சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு. ஒன்று, பர்சனல் மெயில் இருக்கக்கூடாது. அதுக்காக தனியாக ஒரு ஜிமெயில் க்ரியேட் பண்ணோம் சர்ச்சுக்குன்னு தனியாக. அந்த சர்ச்சுக்குன்னு தனியாக க்ரியேட் பண்ண மெயில் ஐடியில் யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நிறைய சர்ச்சஸில் பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த ஜிமெயிலில் இந்த பாஸ்வேர்டை அப்படியே மீடியா டீமுக்கு ஷேர் பண்ணுறது. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஒருவேளை அவங்க ஏதாச்சும் தெரியாமல் லிங்கை கிளிக் பண்ணி ஏதாச்சும் மேல்வேர் அட்டாக் ஆகி ஜிமெயில் ஹேக் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து தெரியாமல் சேனல் டெலீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் இங்கே பர்மிஷன் ஒன்று இருக்கும், இது கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்க என்ன போட்டிருக்குது, when you give people permissions on your channel, they can upload, comment and take other public actions. They can also view private or hidden content. But அவங்களால delete பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் தான் ஓனர். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து உங்கள் மீடியாவில் இருக்கிற மக்களை வந்து ஆட் பண்ணுறோம். இன்வைட் கொடுங்க, அங்கே ஜிமெயில் ஐடி கொடுக்கலாம். ஸோ இப்போ என்னோட இன்னொரு சேனலோட ஜிமெயில் ஐடி நான் கொடுக்குறேன். இப்போ தான் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன ஆக்சஸ் அவங்களுக்கு மேனேஜராக அவங்களை ஆக்கணும்னா அவங்களால வந்து எல்லாம் பார்க்க முடியும், பர்மிஷன்ஸ் இது பண்ண முடியும், லைவ் போக முடியும், க்ரியேட் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும், கண்டென்ட்டை வீடியோவை டெலீட் பண்ண முடியும். எடிட்டர்னா லைவ் போக முடியும், எல்லாம் பார்க்க முடியும், க்ரியேட் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து பர்மிஷன்ஸையோ அந்த வீடியோவோ டெலீட் பண்ண முடியாது. இப்போ வந்து என்னென்னா வந்து எடிட்டர்லேயே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, லிமிட்டட். இது என்னென்னா எடிட்டருக்கு இருக்கிற பர்மிஷன்ஸ் அப்படியே இருக்கும். ஆனால் வந்து எவ்வளோ நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அதை பார்க்க முடியாது. இப்போ சப்டைட்டில் எடிட்டர்னு இன்னொருத்தர் இருக்கிறாரு. இவங்க என்னென்னா அவங்களால ஆட் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும், சப்டைட்டில்ஸை ரிமூவ் பண்ண முடியும், மற்ற எதையும் பார்க்க முடியாது. அடுத்தது வீவர், எல்லாத்தையும் பார்க்க தான் முடியுமே தவிர எதையும் க்ரியேட்டோ எடிட்டோ டெலிட்டோ பண்ண முடியாது. அதுலேயும் பாருங்கள், வீவரில் லிமிட்டட் இருக்குது. என்னென்னா வந்து same permissions as viewer but can't view revenue data. Revenue டேட்டாலாம் பார்க்க முடியாது, அவ்வளோதான். ஸோ நான் மேனேஜ் கொடுக்குறேன், டன். இப்போ அந்த மேனேஜரா எடிட்டரா அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா சேவ் கொடுக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா சேவ் கொடுக்காம போய் நான் மெயில் இன்பாக்ஸில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து எனக்கே போர் அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சரி வந்து சேவ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த மெயிலே வந்துச்சு. ஸோ இப்போ உங்கள் மெயிலை ஓப்பன் பண்ணிங்கன்னா, ஐ மீன் உங்கள் மீடியா டீம் பசங்களோட மெயில் ஓப்பன் பண்ண சொன்னீங்கன்னா இந்த மாதிரி இன்விடேஷன் யூடியூப்லேருந்து வந்திருக்கும். இப்போ அந்த இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு டேஷ்போர்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது யாரோட வியூனா வந்து உங்கள் church media டீமில் இருக்கிற மெம்பர்ஸோட வியூ இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் அவங்க மெயிலில் தான் இருக்காங்க.
என்னோடய மெயிலில் தான் இருக்குது. அது கீழே வந்து ப்ரேயர் சர்ச்சுன்னு இன்னொரு சேனல் ஆட் ஆயிருக்கு. ஸோ இப்போ என்னென்னா என்னால் வந்து இப்போ மேனேஜ் பண்ண முடியும் இந்த சேனலை. இப்போ அதே மாதிரி என்னால் என்ன பண்ண முடியும்னா, ஈவன் ஆஃப்டர் நான் அவங்கள மேனேஜராக மாற்றினதுக்கப்புறம் கூட நான் செட்டிங்ஸில் வந்து அகெயின் நான் வந்து அவங்கள வந்து எடிட்டராக மாற்றிக்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்னேன், எடிட்டர்னால என்ன பண்ண முடியாதுன்னா டெலீட் பண்ண முடியாது. ஸோ நான் ஒரு கண்டென்ட்டில் போய் ஏதோ ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி என்ன சொன்னேன் நான், எடிட்டராக இருந்தால் வீடியோவை டெலீட் பண்ண முடியாது. ஸோ நான் டேஷ்போர்டுக்கு போகிறேன். இது என்னென்னா மீடியா சைடில் இருக்க டேஷ்போர்டு. கண்டென்ட்டில் இது வந்து ஷார்ட்ஸில் இருக்குது. ஓகே, நான் இங்கே போகிறேன், பார்த்துக்கோங்க, நான் எடிட்டராக இருக்கேன். இப்போ என்னால் வீடியோவை டெலீட் பண்ண முடியாது. ஸோ இதே மாதிரி உங்கள் சர்ச் மீடியாவில் இருக்கிற மெம்பர்ஸ்னாலும் உங்கள் வீடியோவை டெலீட் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். இப்போ எகைன் நான் போகிறேன், செட்டிங்ஸ், பர்மிஷன்ஸ், மேனேஜர் ஆக்குறேன். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்ட் கேட்குது. இப்போ செட்டிங்ஸ் சேவ் ஆயிடுச்சு. யூடியூப் போகிறேன், ரீலோட் பண்ணுறேன். இப்போ நான் மேனேஜராக மாறிட்டேன். இப்போ நான் போகிறேன், என்னால் இதை வந்து டெலீட் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை பத்திரமா பாதுகாத்துக்கலாம். எல்லாருக்கிட்டையும் உங்கள் பாஸ்வேர்ட்ஸையும் ஜிமெயிலையும் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பாஸ்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெயில் க்ரியேட் பண்ணி உங்கள் சர்ச்சுக்குன்னு தனியாக அதில் ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி பெர்மிஷன்ஸில் போயிட்டு உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் அல்லது மீடியாவுக்கு ஹெட்டாக இருக்கிறவங்கள மேனேஜரை போட்டுட்டு அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் எடிட்டராக மாற்றலாம். ஸோ இப்படி இருக்கும்போது உங்கள் சேனலும் சேஃபாக இருக்கும், உங்கள் வீடியோஸும் சேஃபாக இருக்கும், நீங்களும் ப்ரைவசி இஷ்யூ இல்லாமல் கிளியராக இருக்கலாம். ஸோ thanks for வாட்சிங் this video.